பிரவீன்
ஆ சொல்லுங்கண்ணா.
வா, டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணலாம்டா.
ஆ சரிண்ணா.
ம், ரெடி ரெடி 5 6 7 8.
அண்ணா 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 அண்ணா,
ஆ சொல்டா.
எப்போவுமே நம்ம ரெண்டு பேர் தானே ஆடணுக்கும்.
சரி.
ஒரு டிஃப்ரெண்ட்டே இல்லைண்ணே, ஏதாச்சும் புதுசாக ட்ரை பண்ணலாம்.
ஆ
அதாவது ரெண்டு பேர் ஆடுறோமா, ஒரு 4 பேர் கலர்ஃபுல்லாக சூப்பராக ஆடலாம்ல.
புதுசானா எப்படி? ஆ ம் 4 பேருக்கு எங்கடா போ, நம்ம 2 பேருக்கு ஆள் பத்தாம 2 பேராக வந்து ஆடிட்டு இருக்கோம்.
அதுவும் சரி தான்.
ஆ
ராபின் லோகேஷ் ரெண்டு பேர் இருக்கானுங்களே, சும்மா தான் இருக்கானுங்க.
அடப்பா, அந்த லோகேஷ் பையனா, அவனை கூப்பிட்டா டான்ஸுக்கு வரமாட்டேன்னு டேரெக்டாக சொல்ல மாட்டான். ஏதாவது சொல்லி சமாளித்து கடைசியில் வரமாட்டேன்னுவான். அவனை போய் கூப்பிட சொல்கிற.
சரிதான், நம்மளே வேணான்ற அளவுக்கு பண்ணுவான் தான்.
ஆ
ஆனால் ஒரு வாட்டி கூப்பிட்டு பார்ப்போமே.
நான் கூப்பிடல, நான் கூட வரேன், நீ வேணா கூப்பிட்டு பாரு.
வாங்கண்ணே, வந்துருவாண்ணே.
சரி.
அண்ணே நீங்களே கூப்பிடுங்கண்ணே.
டேய் நீ கூப்பிடு, நான் கூப்பிடல அவனை.
டேய் லோகேஷ்,
ஆஹா, இவனா? இவன் வந்தாலே ஒரு வில்லங்கத்தோட தான் வருவானே.
நம்ம ஜபகுமார் அண்ணா இருக்கார்ல, அவர் வந்து ஒரு ப்ரோக்ராம் நடத்துகிறாரு.
இருக்கட்டும். சரி
அதனால் வந்து அதுக்கு ஒரு டான்ஸ் போடணுமா கூப்பிட்டு இருந்தார்.
சரி, போயிட்டு ஆடிட்டு வா.
ஆடிட்டு வா இல்லடா, ஆடிட்டு வரோம். ஏன்னா நாங்களும் ரெண்டு பேராக தான் ஆடலான்னு நினச்சோம். எப்போவுமே நாங்கள் ரெண்டு பேர் தானே ஆடின்னு இருக்கோம்.
ம்.
அதான் இப்போது நீ வந்தால் இப்போது உன்னையும் கூப்பிடலாம், நீயும் நல்லா ஆடுவ.
நீங்கள் முன்னாடி ஆடுவீங்க, என்னை பின்னாடி போட்டு டம்மி ஆக்குவீங்க, அதானே? உங்கள் தயிர் சாதத்துக்கு நான் ஊறுகாவா? ஆ,
இல்லைடா, நீ தான் சென்டரு, ஆடியன்ஸ் ஃபுல் ஃபோக்கஸ் உன் மேலே தான்.
அப்படியா? சரி, அப்போ வந்து ஒன்று பண்ணலாம். கேமியோ ரோல் இருந்தால் தான் நான் வருவேன். ஆமாம்.
கேமியோவா அப்படின்னா
இந்த படத்தெல்லாம் நீ பார்த்தது இல்லையாடா? டக்குன்னு வந்துட்டு டக்குன்னு போயிடுவாங்க. இந்த அமெரிக்கன் மாப்பிள்ளை டக்குன்னு வந்துட்டு அந்த மாதிரி புஸ்தன்னு பறந்துடுவாங்க.
என்ன சொல்கிறான் இவன்?
அவன் நடித்தா ஹீரோ தான் நடிப்பாராமா.
ஓ கேமியோவா?
ஆமாம்,
கேமியோ கேமியோன்றான்.
உனக்கு விவரம் பத்தலடா.
ஆமாம் ஆமாம், எனக்கு பத்தலை தான். சரி, ஏதோ நீ என்ன ரோல் கேட்டாலும் பண்ணிடு, நீ டான்ஸில் ஒண்டி இருந்தால் போதும்.
சரி, ஆனால் ஒரே ஒரு கண்டிஷனு,
ஒரு கண்டிஷனாக போடுற, 1000 கண்டிஷன் போடுற, சொல்லித்தொலை.
ராபினையும் கூப்பிட்டா நல்லா இருக்கும் டான்ஸ் ஆட.
அவனையும் இப்போ தான் கூப்பிட போகிறோம். 4 பேரும் சேர்ந்து தான் ஆட போகிறோம்.
சரி, ஓகே,
கிளம்பி ரெடியாடுறா.
கிளம்பிடுறேன்.
கடைசியில் 6 மணிக்கு வரேன்னு 7 மணிக்கு வர போகிறேன்.
வாங்கண்ணா, ராபினை கூப்பிடுவோம். கதவை தட்டுவோம். Tick tick.
யார் அது? என்ன வேணும்?
ஆ நீ தான் வேணும், உள்ள வெளியே வாடா பஸ். ஏடா மூஞ்சி சுகமாக இருக்கு.
நான் இல்லைண்ணா, வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை. அதுக்காக நான் நிறையா இடத்துக்கும் போயிட்டேன், நிறையா செலவு பண்ணி பார்த்துட்டேன். அந்த பிரச்சனை எப்படி முடிக்கிறதுன்னு எனக்கு தெரியலண்ணா சுத்தமாக.
ஒரு 10 நிமிஷம் மட்டும் கொடு, நான் முடிச்சு.
அதுக்கு எவ்வளோண்ணா செலவாகும்?
10 நிமிஷம் தான் செலவே ஆகும்.
ஓகேண்ணா.
நீ 10 நிமிஷம் ஆண்டவர்கிட்ட வந்து ஜெபம் பண்ணால் போதும், ஆண்டவர் வந்து உன் பிரச்சனை எல்லாம் தீர்த்துடுவார்.
இயேசுவை வாழ்வென்று கற்றுக்கொண்டேன், அவரால் அத்தனையும் பெற்றுக்கொண்டேன்.
இயேசுவை வாழ்வென்று கற்றுக்கொண்டேன், அவரால் அத்தனையும் பெற்றுக்கொண்டேன்.
என் ஜெபமெல்லாம் வீணாக போகல, என் விசுவாசம் என்றுமே தோற்கல.
என் ஜெபமெல்லாம் வீணாக போகல, என் விசுவாசம் என்றுமே தோற்கல.
ஓ,
நான் ஜெபிக்கும் நேரம் அக்கினியா மாறும், தடையெல்லாம் விதையாக மாறி போகும். அபிஷேக வெள்ளம் நதியாக பாயும், பரலோகம் எனக்காக வேலை செய்யும். நான் ஜெபிக்கும் நேரம் அக்கினியா மாறும், தடையெல்லாம் விதையாக மாறி போகும். அபிஷேக வெள்ளம் நதியாக பாயும், பரலோகம் எனக்காக வேலை செய்யும்.
உம் முன் நிற்கும் ஒவ்வொரு நொடியும் என்னை பலவானாய் காண்கிறேன்.
உம் முன் நிற்கும் ஒவ்வொரு நொடியும் என்னை பலவானாய் காண்கிறேன்.
என் நேரத்தை முதலீடு செய்கிறேன், மகிமையை அறுவடை செய்கிறேன்.
என் நேரத்தை முதலீடு செய்கிறேன், மகிமையை அறுவடை செய்கிறேன்.
நான் ஜெபிக்கும் நேரம் அக்கினியாய் மாறும், தடையெல்லாம் விதையாக மாறி போகும். அபிஷேக வெள்ளம் நதியாக பாயும், பரலோகம் எனக்காக வேலை செய்யும். துதியும் ஜெபமும் பெருக பெருக எங்கள் சபையும் பெருகுதே.
துதியும் ஜெபமும் பெருக பெருக எங்கள் சபையும் பெருகுதே.
தேசத்தின் கட்டுகள் மாறுதே, அபிஷேகம் நுகங்களை முறிக்குதே.
என் தேசத்தின் கட்டுகள் மாறுதே, அபிஷேகம் நுகங்களை முறுக்குதே.
நான் ஜெபிக்கும் நேரம் அக்கினியாய் மாறும், தடையெல்லாம் விதையாக மாறி போகும். அபிஷேக வெள்ளம் நதியாக பாயும், பரலோகம் எனக்காக வேலை செய்யும்.
அந்நிய பாஷை பேச பேச ஆவியும் அனலாய் மாறுதே. அந்நிய பாஷை பேச பேச ஆவியும் அனலாய் மாறுதே. நான் சொல்ல பரலோகில் கட்டுமே, நான் சொல்ல பரலோகில் அவிழுமே.
நான் சொல்ல பரலோகில் கட்டுமே, நான் சொல்ல பரலோகில் அவளுமே.
ஓ, நான் ஜெபிக்கும் நேரம் அக்கினியாய் மாறும், தடையெல்லாம் விடையாக மாறி போகும். அபிஷேக வெள்ளம் நதியாக பாயும், பரலோகம் எனக்காக வேலை செய்யும். ஓ, நான் ஜெபிக்கும் நேரம் அக்கினியாய் மாறும், தடையெல்லாம் விடையாக மாறி போகும். அபிஷேக வெள்ளம் நதியாக பாயும், பரலோகம் எனக்காக வேலை செய்யும்.